ஆயிரத்தி முன்னூத்தி ஓராம் ஆண்டு ரந்தம்பூர் கோட்டையினுடைய அடிவாரத்துல கில்ஜியினுடைய முகாம்ல அலாவுதீன் கில்ஜி ரொம்ப கோபமா இருக்காரு. அது என்ன, அரசன் ஹமீராவுக்கு சாதகமாகவே எல்லாம் அமையுது, இவ்வளவு படையும் ஆயுதமும் இருந்தும் அந்த ரந்தம்பூர் கோட்டையினுடைய ஒரு சிறு கல்லை கூட நம்மளால நகர்த்த முடியலையேன்னு சொல்லி ரொம்ப கவலையோடு இருந்தாரு. என்ன சொன்னா அந்த ஹமீரா, இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே அந்த தூதுவனுக்கு மிகப்பெரிய பயம். சுல்தானை எதிர்ப்பதுங்கிறது அழிவுக்கான பாதை, அவரோடு மோதி அழிவதற்கு பதிலாக சமாதானமாக போறதுதான் ரொம்ப நல்லது. சமாதானத்துக்கு போறதுக்கான அடையாளமா நீங்க நாற்பது யானைகளையும் நானூறு குதிரைகளையும் கூடவே உங்களுடைய பெண்ணையும் மணமுடிச்சு தரணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுடைய எதிரியான அந்த மங்கோலிய வீரர்கள் உங்க இடத்துல இருக்கிறாங்க, அவங்கள நீங்க ஒப்படைக்கணும். இதுதான் சமாதான உடன்படிக்கைன்னு சொன்ன உடனேயே சற்றுமே யோசிக்காம அமீரா, நீங்க ஒரு தூதுவன் அப்படிங்கிற முறையில இருக்கிறனால தான் நான் விட்டு வைக்கிறேன், நான் இல்லைன்னா இந்நேரத்துக்கு உங்க நாக்கு துண்டிக்கப்பட்டிருக்கும். எனக்கு நிபந்தனை சொல்றதுக்கு சுல்தான் யாரு? பொற்காசுகளுக்கு பதிலாக அவனுடைய உடல்ல என்னுடைய வாளால பரிசு தர போறேன்னு போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கவே தூதுவன் இந்த கில்ஜிக்கு ரொம்ப கோபமாகி தரையில ஓங்கி உதைச்சு, நீயும் தூதுவனுங்கிற இருக்கிறனாலதான் உன்னை உயிரோட விடுறேன், இல்லைன்னா இந்நேரம் உன்னுடைய தலை எங்கேயோ போயிருக்கோ, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி கோபத்தோட கத்துறாரு கில்ஜி. அந்த நேரத்துல முகாமுக்கு வெளியில ஒரே சத்தம். அந்த ரந்தம்பூர் கோட்டையினுடைய மேல அந்த ஜன்னல் வழியாக மாட மாளிகையில எல்லாம் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கிறாங்க. என்ன நடக்குது மாலிக் அப்படின்னு சொல்லி கில்ஜி கேட்ட உடனே அங்க தூதுவன் திரும்பி வந்து சொல்றாரு, அதோ ராதாபாய் தான் ஆடுறது. அவங்க வீரர்கள் உற்சாகப்படுறதுக்கு மட்டும் இல்லாம நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காகவும் சீன்றதுக்காகவும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்படியா, சரி அவளுக்கு ஒரு பரிசு தரணும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கில்ஜி அந்த ஆடக்கூடிய அந்த பெண்ணையவே என்னன்னா அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. மாலிக் அவருடைய மனதில் இருக்கிறத புரிஞ்சுட்டு மிகச்சிறந்த வில்வீரன் யாராவது இருக்கானா அப்படின்னு படைத்தளபதியை நோக்கி கேட்கிறாரு. இந்த வில்வீரன் அந்த பெண்ணை சாய்ப்பதற்காக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வில்லாளி யாராவது இருக்கிறான்னு கேட்ட உடனே அந்த படைத்தளபதி யோசிச்சுட்டு பக்கத்துல மாலிக் காதலே சொல்றாரு, அரசன் ஹமீராவினுடைய படை வீரன் நம்மளோட சிக்கியிருக்கான், அவன் பேரு உத்தம் சிங், அவன் மிகச்சிறந்த ஒரு வில்லாளி. வெறும் இலக்கை வந்து கண்ணால மட்டும் பாக்குறது இல்ல, ஒளியாலும் பார்த்து வீழ்த்தக்கூடிய மகா வீரன் தான் அந்த உத்தம் சிங். உடனே கொண்டு வாங்க அப்படின்னோடனே இந்த படை வீரர்களை எல்லாம் தாண்டி உத்தம் சிங் அப்படி வந்து நிக்கிறான். அவன் உடம்பு முழுவதும் காயங்கள், உறைந்து போன புண்கள், வெட்டுப்பட்ட முக காயத்தோட வந்து அப்படி நிக்கிறான். கில்ஜியை பார்த்து ஒரு ஏளன சிரிப்போட வந்து நிக்கிறான். கில்ஜி எதையும் கண்டுக்கவே இல்லை. அந்த பெண்ணுடைய நடன அசைவையே பார்த்துட்டு இருக்காரு. ஆஹா, எப்பேற்பட்ட பெண் ஆடிக்கொண்டிருக்காளேன்னு சொல்லி அந்த அந்த நடன அசைவையே பார்த்துட்டு இருக்கிறார். என்ன நீ பெரிய வில் வீரனாமா, அவ்வளவு பெரிய வில் வீரனா, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், உன்னுடைய வில்ல ஒரே ஒரு வாய்ப்புல நீ அந்த பெண்ணுடைய உடலை அம்புகளால தைக்கணும், இல்லைன்னா அடுத்த நிமிஷம் உன் தலை துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த வீரர்கள் எல்லாம் சூழ்ந்துடுறாங்க. இனி ஒரு முறை என்னை கொல்ல முடியாது உங்களால, நான் வந்து என் உயிருக்காக நான் இந்த வேலையை செய்யல, என்னுடைய வில் இன்னும் எனக்கு வலிமை இருக்குதுன்னு காட்டுறதுக்காக இந்த வேலை செய்யறேன்னு சொல்லி என்ன பண்றான், அமராவதியிலிருந்து ஒரு அம்பை எடுத்துட்டு வேகமா ஓடி போய் அந்த அந்த அரச மரத்தினுடைய மேல உட்கார்ந்து அப்படியே குறி பார்த்து அந்த பெண்ணுடைய பார்த்து அப்படியே குறி பார்த்து நிக்கிறான். ஒரு தடவை கண்ணை மூடுறான். கண்ணை மூடி அவன் மனசுக்குள்ள அந்த பெண் ஞாபகம் வரான். ஏற்கனவே அவனுக்கு பரிச்சயமான அந்த பெண், அவனுக்கு மிகவும் பிடித்தமான பெண், நெருக்கமான ஒரு பெண். அந்த பெண் அந்த ராதாபாய் அவன் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறா. இவளை நம்ம கொல்ல போறோம், எப்படியும் இந்த கோட்டை விழ போகுது, கண்டிப்பாக அவள் ஒரு நாள் தற்கொலை பண்ணிக்கிட்ட போறா, அந்த வதையை அவளுக்கு தரக்கூடாது, நானே என் கண்ணால மறிக்க வைக்கிறேன். குறித்த நேரம் பார்த்து திசைக்கு தகுந்த ஒரு எண்ணிக்கையில அந்த அம்புகளை சரமாக பாயறான். அப்படியே அந்த தாளகதிக்கு தகுந்த மாதிரி அந்த பெண் அந்த ஜன்னல் வழியாக அப்படியே பின்னோக்கி அப்படியே சாயறான். இருக்கவங்க எல்லாம் ஒரே கைதட்டல். அந்த நேரத்துல அந்த மரத்துல இருந்து கெட்டி குதிச்சு அந்த வில்ல தூக்கி வீசிட்டு மண்டி இட்டு ஓன்னு அழுகுறான் இந்த உத்தம் சிங். அங்க இருக்கவங்களுக்கெல்லாம் ஆனந்தத்தில் இருக்கும் போது அந்த மாலிக் அருமை சபாஸ் அப்படின்னு சொல்லி பக்கத்துல வரும்போது இவன் குலுங்கி குலுங்கி அழுகுறத பார்த்த உடனே பக்கத்துல வந்து அந்த தூதுவன்கிட்ட கேட்கிற என்ன அப்படின்னு கேட்ட உடனே அந்த பெண் இவனுடைய முன்னாள் காதலி, அரசு உடைமையாக்கப்பட்ட பெண், அதனாலதான் இவன் அழுகுறான்னு அவனுக்கு ஒரு சிரிப்பு. பக்கத்துல தோளை தொட்டு எடுத்து தோளை தொட்டு அப்படியே அருமையான வீரன் நீ அப்படின்னு சொன்னோடனே இவன் கையை தட்டிட்டு திரும்பி ஒரு அம்பு எடுக்கிறான். உடனே அந்த கில்ஜியை காப்பாத்துறதுக்காக மெய்க்காவலர்களை கில்ஜியை சுத்தி சூழ்ந்துடுறாங்க, என்னமோ நடக்க போகுது. இவன் ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அந்த அம்பை எடுத்து தன்னுடைய நெஞ்சில் அப்படியே குத்தி அப்படியே இறந்துறான். யாருமே எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சூழல் உருவாகும், யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் மலைச்சு போய் நிற்கிறாங்க அவங்க. இந்த செய்தி vengai vanam அப்படிங்கிற நாவல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி தான். நானூத்தி தொண்ணூத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம், இந்த நாவல் vengai vanam novel எம் Gopalakrishnan அவங்க எழுதிய எழுதிய நூல் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி நூத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய புலிகளுடைய வம்சத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு நாவல் இது. தமிழருடைய புனை இலக்கியத்துல மற்றும் ஒரு சாதனைன்னு சொல்லலாம். இந்த vengai vanam நாவலை நீங்க படிக்கலாம். நிறைய தகவல்கள் இருக்குது. இந்த கதையை ஆயிரத்தி நூத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் புலிகளை நோக்கி நகரும் போது நம் மனதுல வந்து புத்தகத்தை படிக்கும் போது கீழே வைக்க முடியாம இருக்கு. நீங்களும் வாங்கி படிங்க vengai vanam. நன்றி, வணக்கம்.